இரண்டே நிமிஷத்தில் ஒருத்தரை எப்படி வசியம் செய்யறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. இதை வந்து எப்படி பண்ணணும், எந்த டைமில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படி யூஸ் பண்ணுறது இந்த மந்திரம், இந்த மந்திரத்தை எப்படி யூஸ் பண்ணால் எனக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நிறைய பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் இந்த மந்திரத்தை பதிவு செஞ்சுருக்கோம். மந்திரம் ஓதுங்க, வெற்றி பெறுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடியது இந்த மந்திரம். பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா சண்டை போட்டு பிரியறவங்க தான் அதிகமாக இருக்காங்க இந்த காலத்தில். ஒற்றுமையாக இருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. அவங்களுடைய ஒற்றுமை காக்கும். கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம், காதலிச்சுட்டு கல்யாணம் வரைக்கும் போய் திடீர்னு பிரியிறவங்க இருக்கலாம், காதலிச்சுட்டு திடீர்னு வீட்டில் பார்க்குற பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாகி தன்னுடைய பழைய காதலன் அல்லது காதலியை மறந்து போகிறவங்க இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது. இவங்களெல்லாம் எப்படி சரி பண்ணுறது? ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம், எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாத ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஓதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மொத்தம் மூணு தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை ஓதணும். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம். குறிப்பிட்ட நபர் உங்கள் எதிர்க்க இருக்காங்கனாக்கா ரொம்ப நல்லது. அவங்கள பார்த்து இந்த மந்திரம் சொன்னாலே போதும். ஒரு இரண்டு அடி தூரத்துக்கு உள்ளார நின்று மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லி லேசாக அவங்க மேலே ஊதி விட்டால் போதும். அப்படி இல்லை அவங்கள பார்க்க முடியாது, அவங்க புகைப்படம் என்கிட்ட இருக்குது, அதாவது ஃபோட்டோ என்கிட்ட இருக்குனாக்கா ஃபோட்டோவை பார்த்து சொல்லலாம். அதுவும் முடியாதவங்க கண்ணை மூடி இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு மந்திரம் சொல்லி முடித்தோடனே கண்ணை மூடிண்டு அவங்க மேலே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி முப்பத்தி மூணு தடவை சொல்லி ஊதி விடலாம். மூன்று வாட்டி ஊதி விடணும். எப்படி இருந்தாலும் மூன்று வாட்டி ஊதி விடணும். லேசாக ஊதி விட்டால் போதும். இப்படி பண்ணுற பட்சத்தில் நிரந்தர வசியமாவது உறுதி. இதை வந்து நிச்சயமாக சொல்வோம், சரிங்களா? முதல் நாள் அன்றைக்கே ரிசல்ட் கிடைச்சாலும் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு நாள் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சய பலன், நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இதை வந்து பெண்கள் கூட பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதற்குண்டான மந்திரத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையானது, பவர்ஃபுல்லானது. முழு நம்பிக்கை ஈடுபாடு இருந்து செஞ்சால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். ஏனோ தானோன்னு பண்ணிங்கனாக்கா பலன் கிடைக்காது. செஞ்சு தான் பார்ப்போமே, நடக்குதா இல்லையா பார்ப்போமே அப்படின்லாம் பண்ணிங்கனாக்கா பலன் கிடைக்காது. இதற்குண்டான மந்திரம் யா ஹல்லா யா கையும். மந்திர ஜபம் செய்யுங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.